நம்மள எத்தனை பேர் பார்த்திங்கன்னா காயும் பழமும் தினமும் சாப்பிடுவோம் பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கிற கண்டிஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து காயும் பழமும் அஃபோர்ட் பண்ண முடியாத ரேட்டில் இருக்குது. ஸோ நம்ம சீப்பஸ்ட்டு வீட்லேயே கிடைக்கிற கம்பை வச்சு ஒரு சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ வரப்போகிறது வெயில் காலம், கம்பு வந்து நல்லா குளிர்ச்சி தரும் பாடிக்கு. ஸோ நம்ம வந்து கம்பை வச்சு பணியாரம், தோசை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்மங்களி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டோன்னா பாடி ஹீட்டும் கம்மியாகும், நம்மளுக்கு தேவையான ரத்த உற்பத்தி ஆகும், இரும்பு சத்தும் அதிகரிக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து போடுற கண்டினியூஸாக ஹெல்த்தி ரெசிபிஸ், நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் கண்டினியூஸாக வாரம் வாரம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் மண்டே, அதுக்கப்புறம் தேர்ஸ்டே, வாரத்தில் 2 நாள் அப்லோட் பண்ணுறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 2 கப்பு கம்பு எடுத்துக்கோங்க. 2 கப்பு கம்பை எடுத்துகிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க வாஷ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கப்பு உளுந்து, 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஊற வச்சு வச்சுக்கோங்க. கம்பை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைஸாக போட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு வந்து அரைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம், அதாவது ஊற வைக்கிறதுக்கு கம்பு வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணுன்னா உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சாவே போதும். ஏன்னா வந்து ரொம்ப உளுத்தம்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் இருக்கிற வழவழப்பு தன்மை போயிடும். அதுக்காக தான் சொன்னேன். இப்போ கம்பை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நைஸாக தண்ணி ஊற்றி எவ்வளோ அரைக்க முடியுமோ அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா உளுந்தும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கம்பும் உளுந்து மாவையும் நல்லா போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கையில் ஆக்சுவலி ஒரு என்சைம் இருக்குது, அந்த என்சைம் தான் வந்து இந்த மாவே புளிக்க வைக்கிறது. ஸோ மாவை நல்லா புளிச்சு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4லேருந்து அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு நம்ம கை வச்சு நல்லா கரைச்சி ஈவனாக ஒரு 5 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி ஓவர் நைட் புளிக்க வச்சிட்டேன். ஓவர் நைட் புளிச்சா அது ஃபெர்மெண்ட் ஆகி நல்லா வரும்போது பேட்டர் வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து வயிறு பிரச்சனை எதுவும் வராது. சில பேருக்கு ஃபெர்மெண்ட் பண்ணாமல் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சில டைம் ஸ்டொமக் அப்செட் வரத்துக்கு ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதனால நல்லா வந்து ஓவர் நைட் புளிக்க வச்சு சாப்பிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா ஓவர் நைட் சூப்பராக புளிச்சு மாவு நல்லா எழும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. எல்லா மாவும் நம்ம போட்டு தண்ணி போட்டு கலக்கிட்டோன்னா சீக்கிரமாக புளிச்சிரும். அந்த புளிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியாக இருக்கிற மாவு வந்து எடுத்துகிட்டு நம்ம தாளித்து வச்சுக்க போகிறோம். அதனால் ஒரு 2 கரண்டி மட்டும் மாவு எடுத்துகிட்டு ஒரு கரண்டியில் போட்டு, சாரி ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவில் தாளித்து இதில் கொட்டிடுங்க. இந்த மாவுக்குள்ளே ஒரு ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். அந்த ஸ்டஃபிங் தான் வந்து பசங்களுக்கு வந்து ஹெல்த்தி கூட. அந்த ஸ்டஃபிங் என்னன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாவில் ஒரு ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பணியாரம் இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். நார்மலாக கம்பு பணியாரம் தான் பண்ணியிருப்போம். ஆனால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி எதனா ஒரு மேஜிக் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி நீங்கள் வந்து மசாலா உள்ளே ஸ்டஃப் பண்ணி பணியாரத்துக்குள்ளே வச்சிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கும் எல்லோவும் அழகாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பசங்க இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம எப்போவுமே வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக ப்ரெசன்டபுளாக பசங்களுக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது மில்லட்ஸுன்னு கண்டே பிடிக்க மாட்டாங்க. இந்த மில்லட்ஸு பார்த்தாவே நிறைய பசங்க வந்து ஓடிடுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. நார்மல் அரிசி மாவுனா கூட பணியாரத்தில் சாப்பிட்ருவாங்க. அந்த மில்லட்ஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது பசங்க இருந்தாங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என் பையன் மில்லட்ஸ்ன்னு சொன்னாவே அந்த மைண்ட் செட் க்ரியேட் பண்ணிவிடுவான், சாப்பிட மாட்டான். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மேஜிக் பண்ணுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் பொடியை நறுக்கி அதில் ஆட் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த உள்ளே ஒரு மசாலா வைக்க போகிறோன்னு சொன்னல, அதுக்காக ரெடி பண்ண போகிறோம். 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா, அப்புறமா ஒரு பிக் சைஸ் ஆனியன் பொடியாக சாப் பண்ணது அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க இந்த ஆனியனை. இந்த ஆனியனை வந்து நல்லா இன்னும் வதங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதங்கி வச்சுக்கோங்க. இப்போ 3 உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா 3 விசில் போட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன் ஸ்மாஷ் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு இந்த 3 பொட்டேட்டோவில் இருக்கிற தோலை மட்டும் தனியாக உரித்து எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு அப்புறமா ஒரு ஸ்மாஷர் வச்சுட்டு ஒரு சூப்பராக ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த ஸ்டஃபிங்கை தான் பணியாரத்துக்குள்ளே நம்ம வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து நல்லா வந்து மெசிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஆனியனும் அந்த மஞ்சள் தூளும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு மஞ்சள் தூள் இன்னும் கலர் பத்தலை அப்படின்னால நான் இன்னும் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா பொல பொலன்னு ஆகிடும். நம்ம ஸ்டஃபிங் பண்ணும்போது அது லிபரேட் ஆகி வெளியே வந்துடும். இப்போ நம்ம திக்காக இருக்கணும் இந்த பொட்டேட்டோ மசாலா. ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம நார்மலாக பொட்டேட்டோ மசாலா பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி தக்காளிலாம் ஆட் பண்ணி கொஞ்சம் பச்சை பட்டாணிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் இது உள்ள ஸ்டஃபிங், இந்த பணியாரத்துக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். ஸோ திக்காக இருந்தால் தான் அது வந்து அப்படியே அது உள்ளே பைண்ட் ஆகி நம்ம சாப்பிடும்போது அது அழகாக வெளியே வரும். அதுக்காக தான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு, ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டேன், பத்தலை. ஸோ அதனால தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் செய்யும்போது நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு செஞ்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த உப்பு, மஞ்சள் தூள், வெங்காயம், பச்சை மிளகா, தாளிப்பு, அது கூட பார்த்திங்கன்னா இந்த பொட்டேட்டோ பாருங்கள். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணால் ஈவனாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது ஸ்டஃபிங் அப்படி ரெடி பண்ணதுக்குள்ளே சட்னியும் ரெடி பண்ணி வந்துடலாம். கோகோனட் சட்னி தான். ஒரு 3 தேங்காய் பல், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு 4 பல் பூண்டு, 1/4 இன்ச் இஞ்சி, அதுக்கப்புறமா 1/4 கப்பு வந்து பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மசாலா பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். அதை விட பெஸ்ட்டு எதுவுமே இருக்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்புறம் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி வச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணும்போது இந்த அரோமாவோட சட்னி இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் அந்த சீரகம் நிறைய பேர் சீரகம் ஆட் பண்ண மாட்டாங்க தாளிப்பில். ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி சட்னியில் சீரகம் ஆட் பண்ணி பாருங்கள், அதை விட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இப்போ தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மாவும் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ பணியாரம் ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பொட்டேட்டோ பால்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டேட்டோ மசாலா இருக்குல்ல, அந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டிங்கன்னா அங்கே செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு ஊற்றிட்டு பால்ஸ் வச்சாச்சு நடுவில். அதுக்கு மேலே கவரிங்க்கு இன்னும் கொஞ்சம் அதே மாவை திருப்பி வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கருகிடும், உள்ளே வந்து குக் ஆகாது. இது குக் ஆகிறதுக்கு கரெக்டாக ஒரு 4 நிமிஷம் கண்டிப்பாக ஆச்சு. ஸோ அதனால நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்படி திருப்பி விடுங்க. சூப்பராக வந்து குக் ஆகிட்ருக்கும். இந்த மசாலாவும் உள்ளேருந்து வெளியே வராது, அவ்வளோ கரெக்டாக குக் ஆகிருக்கு, சூப்பராக இருக்குது. நிஜமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க கொஞ்சம் இஷ்டமாக விதவிதமாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் நிறைய திங்க் பண்ணி நீங்களே அம்மாக்கள் வந்து திங்க் பண்ணி செய்யுங்க. ஸோ அது வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்க நல்லா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் பசங்க எதிர் வீட்டு பையனும் வந்து ஆண்டி சூப்பராக இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பணியாரம் நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அவங்க சாப்பிடும்போது வீடியோ எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா அழகாக பாருங்கள், அந்த மசாலா கூட பைண்டாச்சு. மேலே இருக்கிறது அந்த மசாலா மேலே இருக்கிற மாவும் பிரிஞ்சு வராமல் அழகாக வந்துருச்சு. செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு வேல்யூபிளாக இருக்கும்னு நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். ஸோ தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸோடு அடுத்த வாரம் உங்களோட வரேன்.